இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம வந்து இன்னைக்கு செட்டிநாடு ஸ்டைலில் முருங்கைக்காய் பொரியல் பண்ண போகிறோம்.
ஓகே, முருங்கைக்காய் பொரியல். எஸ், எதுனாலும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அது செட்டிநாடு ஸ்டைலில்.
ஆ ரொம்ப நல்லா காரசாரமாக.
ஓகே, செட்டிநாடு முருங்கைக்காய் பொரியல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
முருங்கைக்காய், வெங்காயம், தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சோம்பு, மிளகாய் வத்தல், கொத்தமல்லி இலை, கடுகு, உப்பு, பூண்டு, சீரகம், எண்ணெய், தக்காளி, கருவேப்பிலை.
ஓகே, ஸோ வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாகவே குக்கிங்க்கு போயிடலாமா?
ஆ குக்கிங்க்கு போயிடலாம்.
ஓகே, இதை ஆன் பண்ணட்டுமா?
ஆ இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நார்மலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன என்ன? ஓகே
இதில் வந்து நம்ம கடுகு சேர்த்துடலாம்.
ஓகே.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டான்னு தெரியறதுக்கு கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ம், அப்புறமா சூடானதுக்கப்புறம் அது பொரியும்.
சூடானதுக்கப்புறம் புரியும்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம எவ்வளோ முருங்கைக்காய் எடுத்துருக்குறோம்?
முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் முருங்கைக்காய் எடுத்துருக்குறோம்.
ம்
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நம்ம அரைக்க வேண்டியது, இது வந்து அரைச்சி பொரியலுக்கு காரமாக நம்ம சேர்க்கறதுக்கு அந்த மசாலாக்காக தேங்காய், அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, அது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக சீரகம், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள்.
ம் ஓகே,
மிளகாய் தூளும் இதில் வந்து நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம்.
வரமிளகாயும் போடுறோம், மிளகாய் தூளும் போடுறோம்.
மிளகாய் தூளும் போடுறோம்.
ஓ,
போட்டுட்டு கொஞ்சமாக மிள மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து நம்ம வந்து அரைக்கணும்.
மஞ்சள் தூள். ம்,
நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும், தண்ணி விட வேண்டாம்.
ஓ,
அது வந்து ஒரு மசாலாக்காக. இது தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரை தூவுற மாதிரி.
தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி அந்த பொரியலில் தூவுற மாதிரி. ஓகே,
இது அப்படி இருக்கட்டும்.
ஸோ தேங்காய், சோம்பு, சீரகம், வரமிளகாய், மிளகாய் தூள், மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு.
அப் பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
ஓகே.
இது கூடவே பூண்டும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே கூட சேர்த்துக்கலாம்.
ம் ம்
சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக தான் அரைக்கணும், தண்ணி சேர்க்க வேண்டாம்.
விழுத அரைக்காமல் தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
ம்
ஸோ அதுதான் வந்து இதுக்கான ஆடட் ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய அந்த மசாலா.
மசாலாக்காக. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிருச்சு.
ம்
இது கூட நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடலாம்.
ம்
ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி இருக்கிறோம்.
பெரிய வெங்காயம் பலாரி தான் எடுக்கணும்.
ஆ பல்லாரி பொடியாக கட் பண்ணி அதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
இதை வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து முருங்கைக்காய் பொரியலை நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்க்க மாட்டாங்க.
ம்
இது வந்து கொஞ்சம் காரசாரமாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரோட இருக்கும்.
ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்?
தக்காளி இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு.
ம்
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துடலாம்.
ம் இப்போது தக்காளி எவ்வளோ குவான்டிட்டி?
ஒரு பெரிய சைஸ் தக்காளி கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம்.
ஓகே. ம்
ஏன்னா அப்போ வந்து வதங்கிட்டு அதோட குக் ஆகும்போது ஒன்றா சேர்ந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இது கூட நம்ம கட் பண் கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காவும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
சேர்த்துட்டு இதை நான் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம்.
ஓகே.
வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க.
ம்
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயில் வந்து அந்த ஃப்ளேவர் உள்ளே சேரும். வேக வைக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காயில் உப்பு சீக்கிரமாக உள்ளே சேரும்.
ம்
கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பொரியல்ன்றதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும்.
ஓகே. ஸோ வெங்காயம் தக்காளி வதங்கும் போது முருங்கைக்காய் போட்டு முருங்கைக்காய் வந்து இப்போ நல்லா வதக்கிட்டு அதோட தண்ணி விட்டு முருங்கைக்காவை வேக வைக்க போகிறோம். ஸோ முருங்கைக்காய் குக்கான எந்த அளவுக்கு குக் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அந்த எஸ் ரெடி ஆயிடுச்சு அப்படின்றதும் தெரியும் நம்மளுக்கு.
பொரியல் நல்லாயிருக்கும். ம் தண்ணி சேர்த்துடலாம்.
பட் ஆனால் ரொ தண்ணி சேர்க்கலாம், ஆனால் ரொம்ப சேர்த்துடக்கூடாது.
ஆ
ஏன்னா இது பொரியல், அப்புறமா தொக்காயிடும் கூடாது.
தொக்காயிடும். ஆ
பார்த்து சொல்லுங்கள், நான் அதிகமாக ஊற்றிட போகிறேன்.
ஆ போதும். ஜஸ்ட் அது உங்களுக்கு அளவு எப்படின்னா முருங்கைக்காய் முங்குற அளவுக்கு இருந்தால் போதும்.
ம்
அந்த தண்ணியில் வந்து முருங்கைக்காய் முங்கி இருந்ததுன்னா சரியா இருக்கும்.
ம்
இப்போ இதை நம்ம மூடி வச்சு வேக வச்சிடலாம். இது வந்து நம்ம அரைக்கணும்.
ஓகே. இது மறுபடியும் தாளிசம் அது ஏதாவது பண்ணுவோமா?
இல்லை தாளிசம் இல்லை, இதை ஒன்றா சேர்க்கும்போது இப்போ அரைக்கும் போது இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு மணமாக இருக்கும்.
ம் ம்
தாளிசம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி தான் தாளிச்சிருக்கிறோம்.
ஓகே
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் காரமும் பத்தலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டாவது தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் காஞ்ச மிளகாவே சேர்த்து தாளிச்சு அது நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ ஆல்ரெடி தாளிசம் ஸ்டார்ட் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு வேணுன்றவங்க மறுபடியும் ஒரு வாட்டியும் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அதுக்கு விட முக்கியம் வந்து இந்த பொரியலுக்கு தேவையான விஷயமே இதில் தான் இருக்குது. வெங்காயம், அதாவது வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி இருந்தாலும் இதில் வந்து தான் வந்து அந்த மசாலா, செட்டிநாடுக்கான அந்த மசாலா வந்து இதில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். அண்ட் இது அதுக்குள்ளே இதை அரைச்சி கொண்டு வந்துடுறோம். ஸ்பெஷல் மசாலா வந்து ரெடி பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதில் வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், வரமிளகாய், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருந்தோம்.
மஞ்சத்தூள், பூண்டு, கருவேப்பிலை,
ஸோ அதெல்லாம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்குறோம். ஸோ அதை வந்து இந்த த விழுதாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைக்கணும்னு சொன்னால் அந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுதான் வந்து இதுக்கான மசாலா.
மசாலா. இதில் வந்து தண்ணி சேர்க்கலை.
ஓகே. ம் இப்போ முருங்கைக்காய் எந்த நிலமையில இருக்கு?
ஆம், முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு.
ம்
இந்த தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம வந்து மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்
இப்போ முருங்கைக்காய் எப்படி வெந்திருக்குன்னு உங்களுக்கு வந்து தெரியலை அப்படின்னு நீங்கள் பார்த்தா தெரியும்.
ஓகே. இன்னும் தண்ணி இருக்கணுன்றது இல்லையா? இப்போவே சேர்த்துடலாமா?
ஆ சேர்த்தா அந்த பொரியலுக்கு கரெக்டாக வந்துடும். நம்ம வதக்கும் போது கரெக்டாக வந்துடும். இப்படி வந்து லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காய் உடஞ்சிரும்.
உள்ள அந்த ஆ
லே லேசாக தொட்ட உடனே உடஞ்சிரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
கு குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆம், இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஸோ இப்போ கரெக்டாக இருக்குது. ம்
லைட்டாக இப்படி அழுத்தி விட்டிங்கன்னா அது வெந்திருக்கு, உடஞ்சிருக்கு அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
இப்போ இதை நம்ம நல்லா கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்ல, இதை இப்படி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம் இது இப்போ போட்டலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படிலாம் இல்லையா? ஓ ஆமாம், மசாலா வந்து வதங்கணும், அந்த பச்சை வாசனை போகணும்.
பச்சை வாசனை போகணுன்றதுக்காக கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
ம்
இப்போவே நம்ம சேர்த்துடலாம். இது வதக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க.
ஓ
நம்ம ஏற்கனவே முருங்கைக்காய் வேக வைக்கையிலும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அந்த மசாலாலையும் உப்பு சேர்த்துருக்குறோம். அதனால உப்பு திரும்ப சேர்க்க வேண்டாம், இதுலேயே நம்ம கரெக்டாக இருக்கும்.
ம் ம் ஓகே
இப்போ இது வதங்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் நல்லா சேர்த்துக்கணும்.
ஓகே
எண்ணெய் சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து இதில் முருங்கைக்காயில நல்லா ஒன்றா சேரும்.
ஓகே.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது சேர்த்த உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும்.
ம் ம்
அது நல்லா வதங்க வதங்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே.
தண்ணி கொஞ்சமாக இருக்குன்னு யோசிக்க வேண்டாம், நம்ம தண்ணியிலே சேர்த்துக்கலாம். நம்ம முருங்கைக்காய் வெந்தாலே போதும், அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட பரவாயில்ல.
ஓ ஓகே.
இந்த மசாலா வதங்குறதுக்கு உங்களுக்கு அந்த தண்ணி தேவைப்படும்.
ஓ ஓகே.
அப்படி இல்லைன்னா நான் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு கூட நீங்கள் வதக்கிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ மசாலா நம்ம அரைச்ச அந்த மசாலாவை போடும்போது கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கணும்.
ஈரப்பதம் இருக்கணும், அப்போ தான் அந்த மசாலாவோட ஒன்றா சேரும், இதோட ஒன்றா சேரும்.
ஓகே.
இது வந்து தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
யா எக்ஸாக்ட்லி அதான் சொல்லலான்னு வந்தேன் நான்.
ஆக்சுவலாக தயிர் சாதத்துக்கு வந்து இது ஒரு ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும்.
ம் ம்
பசங்களுக்கு அப்படியே கொடுத்து விட்டீங்கன்னா கூட, லஞ்ச் பாக்ஸ் வச்சிங்கன்னா கூட தயிர் சாதம் மட்டும்தான் இருக்குது, அதில் ஒன்றுமே இல்லை, காரமே இல்லை அப்படின்னு நினைக்கிறப்போ இதை மாதிரி வச்சு சைட் டிஷ் கொடுக்கும்போது அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
யா இப்போ இதே மெத்தடில் வேற எதெல்லாம் போட்டு செய்யலாம்?
ஆம், இதுலேயே வந்து வெண்டைக்காய் சேர்க்கலாம், கத்திரிக்காய் சேர்க்கலாம்.
ம் ம்
கத்திரிக்காய் ரெண்டுமே வந்து நீங்கள் செய்யலாம்.
ஓகே. இப்போ இது என்ன நிலைமையில இருக்குது?
இது வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்ட் ஆகிடும்.
இன்னொரு கிண்டு கிண்டணுமா? ம் ஓகே.
ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு
ம் ஓகே. இன்னொரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படி விட்டே இருக்கணும்னா நம்மளுடைய
ஆ ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
ஓகே. சிம்மில் வைக்கட்டுமா?
சிம்மில் வச்சுங்க.
ஓகே, சிம்மில் வச்சு லைட்டாக கொஞ்ச நேரம் இருக்கட்டும் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். நீங்கள் இப்படி கொதிக்க வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு வந்துடும்.
ம் ம்
இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம்.
ஓகே. நல்ல ஒரு ஸ்மெல். ஆ
இதை அப்படியே எடுத்துடலாமா?
ம் ஓகே, நம்மளுடைய செட்டிநாடு முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். இந்த மசாலாவோடு சேர்ந்து அமேசிங். ஓகே, ஸோ சுட சுட செட்டிநாடு முருங்கைக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது. அண்ட் இதை நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக அப்படின்னு நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வாணலி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூடவே தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் முருங்கைக்காய் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வேக வச்சிருங்க. வேகட்டும். இதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய், சோம்பு, காஞ்ச மிளகாய், சீரகம், உப்பு, மிளகாய் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முருங்கைக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட அந்த நம்ம அரைச்ச விழுதையும் ஒன்றா சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கிளறி அது நல்லா உதிர்ந்து வந்ததுக்கு அப்புறமா நம் நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான முருங்கைக்காய் பொரியல் தயார்.